பிரதம மந்திரி திட்டத்தின் கீழ் நாலரை கோடி செலவில் சாலை போடப்பட்டதாக பதாகை. ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆம்புலன்ஸ் கூட வர தயங்கும் அவலம். ஐந்து கிராம மக்கள் அவதி. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே ஐந்து கிராமங்களுக்கு செல்லும் சாலை பிரதம மந்திரி நிதி நாலரை கோடி செலவில் போடப்பட்டதாக பதாகை வைத்து ஐந்து மாதங்கள் கடந்தும் புதிதாக சாலை அமைக்கப்படாமல் பழைய சாலையை தோண்டி போடப்பட்டதால் அவசரத்திற்கு ஆம்புலன்ஸ் கூட வர முடியாத சூழலில் ஐந்து கிராம மக்கள் மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். காளையார்கோவில் ஒன்றியத்திற்குட்பட்டது இளந்தமங்கலம் கிராமம். இந்த கிராமத்தில் சுமார் நூத்தி இருபது குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தின் வழியாக சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரம் நாட்டரசங்கோட்டை பாகனேரி இணைப்பு சாலை செல்கிறது. இந்த சாலை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் அப்பொழுது அமைச்சராக இருந்த தா. கிருஷ்ணன் அவர்களால் போடப்பட்ட சாலையாக இருந்ததின் காரணமாகவும் அந்த சாலையை அகற்றி புதிய தார் சாலை அமைத்து தரக்கோரி இளந்தமங்கல கிராம மக்கள் மட்டுமல்லாது சாணாகுளம், மாங்காட்டுப்பட்டி, தேக்கிப்பட்டி, பாகனேரி உள்ளிட்ட ஐந்து கிராம மக்கள் கோரிக்கை விடுத்ததை தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதியின் கீழ் நாலு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பணியும் துவங்கப்பட்டது. முதலில் ஏற்கனவே போடப்பட்டிருந்த தார் சாலையை பறித்து அகற்றிவிட்டு அதன் மேல் புதிய தார் சாலை அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பணி முடிவடைந்ததாகவும் பதாகைகள் வைக்கப்பட்டது. ஆனால் சாலை தோண்டப்பட்டதுடன் சரி, மேல் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
நான் இளந்தமங்கலத்து கிராமத்தை சார்ந்தவன். எங்களோட சாலை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணி தொடங்கினது பிரதம மந்திரி திட்டத்தில். இதுக்கு வந்து நாலு கோடி இருபத்தாறு லட்சம் ரூபா நிதி ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் வந்து இதை முடிச்சிட்டதா அங்கே எல்லாமே பதாகை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இது தோண்டி போட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் ஆச்சு, தோண்டுனது தோண்டதாகவே இருக்குது. இதனால அஞ்சு கிராமம் வந்து இதில் இணையுது. சாணாக்குளம், இளந்தமங்கலம், மாங்காட்டுப்பட்டி, பாகனேரி, தெக்கிப்பட்டி, இது எல்லாமே இந்த சாலையில் தான். இது இந்த சாலையை தவிர வேறு எனக்கு எந்த சாலையில் எந்த வழியிலும் நாங்கள் போக்குவரத்து போக முடியாது. அதனால் இங்கே வந்து இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு மருத்துவம் எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப துன்பப்படுறோம். எனவே இந்த சாலையை வந்து விரைந்து போட்டு கொடுக்க ஒரு ஆவணம் செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
சாலை இதுபோல் தோண்டி கிடப்பதால் இருசக்கர வாகனங்கள் செல்லவே மிகுந்த சிரமம் ஏற்படுவதுடன் சாலையில் இயக்கப்படும் வாகனங்களும் அதிக பள்ளமேடு காரணமாக அடிக்கடி பழுதாகும் நிலையும் ஏற்படுகிறது. மேலும் இங்குள்ள பள்ளிக்கு சைக்கிளில் வரும் குழந்தைகளும் அடிக்கடி கீழே விழுந்து விபத்தில் சிக்கும் அபாயம் ஏற்படுவதுடன் அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸை அழைத்தால் கூட சாலை மோசமாக இருப்பதால் ஆம்புலன்ஸ் பழுதாகிவிடும் என்பதற்காக ஆறு கிலோமீட்டர் தூரம் கடந்து பிரதான சாலைக்கு வர சொல்வதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர் இந்த கிராம மக்கள். எனவே இந்த சாலையை உடனடியாக அமைத்து தர கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இது குறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் பல முறை புகார் மனு அளித்தும் கண்டுகொள்ளவில்லை என கூறுகின்றனர் இந்த கிராம மக்கள்.
எங்களோட ரோடு வந்து எங்களை குடியிருப்பு வந்து ஒரு நூற்றி இருபது குடியிருப்புக்கு மேலே எங்கள் ஊரில் மட்டும் இருக்கும், இளந்தமங்கலத்தில் இருக்கும். இந்த சாலை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கப்பட்ட சாலை.
காளையார்மங்கலம், சாணாங்குளம், இலந்தமங்கலம், மாங்காட்டுப்பட்டி, பாகனேரி, இந்த அஞ்சு ஊர், மொத்தம் அஞ்சு ஆறு ஊர் சேர்ந்து போகிற ஊர். இந்த சாலை வந்து உடச்சி போட்டபடி அப்படியே கிடக்கு. கல்லை பிரட்டி போட்டு வச்சுருக்காங்க. ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியலை. ஒரு இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு பையனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. ஆம்புலன்ஸை வர சொன்னோம். ஆனால் ஆம்புலன்ஸ் வர மாட்டேன்ட்டாங்க. உங்கள் ரோட்டில் வர முடியாதுங்க, ரொம்ப இதுவாக கிடக்குது, நீங்கள் வேணால் காளையார்மங்கலம் கூட கூட்டியாங்க, நாங்கள் அங்கிட்டு கூட வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதனால் பள்ளிக்கூடத்து பிள்ளையெல்லாம் ஓயாமல் வண்டி எல்லாத்தையுமே போகிற பிள்ளைய, என் பையன் போயிருக்கேன், அவன் வண்டியை உடச்சி கொண்டாரேன். பஞ்சர். என் பொண்ணு காலேஜ் போகுது, அவங்களும் பஞ்சராகி தான் கொண்டாடுறாங்க. இப்போ இந்த வாட்டி ஒரு பத்து வாட்டிக்கு மேலே எங்கள் வண்டி மட்டுமே பஞ்சராகிருக்கு. பசங்க, சின்ன பசங்க போகிறவங்க அவங்க சைக்கிளும் இதாகி போயிடுது. ரொம்ப வாழ்வாதாரம் சுத்தமாக பாதிக்கப்பட்டுச்சு இந்த ரோடை உடச்சி போட்டதுனால. சும்மா பழைய ரோடு இருந்தால் கூட நாங்கள் வரல போவோம். இதை உடச்சி போட்டதுனால ஒரு புட்டு எங்கிட்டு நல்லது கெட்டது கர்ப்பிணி பெண்கள் யாரையுமே கூட்டி போக முடியல. அதனால் தயவு செய்து இந்த ரோடுக்கு ஒரு விமர்சனம் பண்ணுறதுக்கு வழிவகுக்குமாறு கேட்டுக்கிறேன்.
இது குறித்து திட்ட இயக்குனரை தொடர்பு கொண்டு கேட்டதற்கு, அந்த ஒப்பந்ததாரர் சரிவர செயல்படவில்லை என்பதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், திட்ட செலவில் ஒரு சதவீதம் அளவிற்கு அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதாகவும், விரைவில் பணியை துவங்க நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். பல மாதங்களாக இன்னல்களை சந்தித்து வரும் இந்த ஐந்து கிராம மக்களின் அவதியை போக்க மாவட்ட நிர்வாகம் முன்வர வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாகும். Namma Oor Sivagangai செய்திகளுக்காக ஜெயஸ்ரீயுடன் சிவகங்கையிலிருந்து சாய்ராம்.